எண்பத்தஞ்சு லட்சம் போட்டு வீடு கட்டியிருக்கீங்களா? ஆ? அப்போ அந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு ஃபுல்லாக.
அப்புறம் நாங்க கொடுத்த பணம்லாம் என்ன, எனக்கு பாகம் இல்லையா? ஒரு தங்கச்சி கொடுத்த பாகம்
அது நீ தானே ஆள்ற,
உங்களுக்கு பாகம், மற்றவங்களுக்கு பாகம்
என்ன? ஆ
நீ
ஒரு பக்கம் ஒரு பாகம்
அதான் ஏ வாங்கிக்க வேண்டியதுதான்.
தானே ஆள்ற.
எவ்வளோ கொடுத்தீங்க?
எவ்வளோ நீ தான்
அந்த வீடு வந்து மொத்தம் இருமா இரு இரு இருமா சரிம்மா, அந்த வீடு ரேட் எவ்வளோன்னு போடுங்கம்மா, நான் சொல்றேன்.
இருங்க, எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு வீடு கட்டியிருக்கீங்க. அந்த அந்த இடத்துக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
இல்லை
வீடு வந்து ஆறு லட்சம் போட்டாங்கம்மா.
ஈரமா ஈரமா இடத்துக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
இருமா, வீடு ஆறு லட்சம் போட்டாங்க, ஆறு லட்சம் போட்டாங்கம்மா அன்னைக்கு ரேட்டுக்கு.
ஆறு லட்சமா அதான் ரேட்டுமா அன்னைக்கு பதினஞ்சு வருஷமா ஆறு லட்சம் போட்டோமா?
அதுக்கு பிறகு இரு இரு மூணு பொண்ணுக்கு சேர்த்து ஆறு லட்ச ரூபா போட்டாங்க அன்னைக்கு அம்மா போட்டது.
இருங்க, இது பதினஞ்சு வருஷம் முன்னாடி நீங்க பைசா கொடுத்தீங்களா, இப்போ கொடுத்தீங்களா?
அவளுக்கு கொடுத்தாச்சுல, ஒருத்தருக்கு கொடுத்தாச்சு, ஒருத்தருக்கு அலாட்டு பேப்பர் வாங்கி வச்சு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா அங்க ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டிக்கிறோம்.
அந்த இருபதாயிரம் கையெழுத்து வாங்கிதான் இப்போ
ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அம்மா கொடுத்து.
நீங்க பதினஞ்சு வருஷம் முன்னாடி கணக்கு இப்போ செட்டில் பண்றீங்களா?
என் தங்கச்சிக்கு மூணு வருஷம். ஆ இப்போ ஆமா,
எதுக்கு பதினஞ்சு வருஷம்னா நான் கொடுத்தாம அந்த பணத்தை கொண்டு போட்டா எனக்கு கொடுத்தா எத்தனை லட்ச ரூபாய் லேண்ட் ஆகும்?
பதினஞ்சு வருஷம் முன்னாடி
நீ வாங்கல, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இதுதான் மேடம் சிறுவ சிறுவ ஒண்டி கடத்துக்கு ஒரு கஷ்டம்னு
பத்து வாட்டி த தலைவருக்கு கேளுங்க.
சரி, இப்ப கூட அந்த ரேட்டை போட்டு சொல்லுங்க.
ஒரு அக்கா கிட்ட வாங்கின காசெல்லாம் வச்சு பத்திரத்துல கையெழுத்து வாங்கிக்குவாங்களாம்.
லேண்டு தானேங்க, மண்ணு தானே, மண்ணு தானே. இப்போ அந்த மண்ணு ரேட்டை போட்டு சொல்லுங்க, நான் அதை ரேட்டு தரேன்.
அந்த மண்ணு மதிப்பை போட்டு இன்னாவோ எங்களுக்கு கொடுத்துருன்றோம்.
நாலு பேரை வந்து
அது
இப்போ
பாருங்க அங்க.
அவங்க கொடுக்குறேன்னு சொல்றாங்களே.
ஆ நாலு பேர் வந்து பாருங்க.
மேடம் அதுதான் மேடம். இப்போ கூட நான் என்ன சொன்னேன், கலெக்டர் கிட்ட கூட என்ன சொன்னேன், எங்க எங்க அம்மா ஷேரும் என் ஷேரும் அந்த மண்ணு மதிப்பு நீ கட்டின இதெல்லாம் வேண்டாம்.
சரி போடுங்க. அம்மா சார்லாம் நீ கேட்க கூடாது.